அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பில் புவியியல் பகுதியில் தமிழ்நாட்டை பற்றி 2 பாடம் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 பாடத்திலிருந்து இந்த வீடியோவில் நம்ம 48 கேள்வி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். 48 கேள்வின்னு சொல்லுவோம், ஆனால் இதுக்குள்ளே பார்த்தா 2 பாடத்தையுமே கம்ப்ளீட்டாக கொண்டு வந்துட்டோம். இந்த 48 கேள்வியையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்விகள் வரும், சரிங்களா? சரி, ஓகே, நம்ம ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாமா? நல்லா கவனிச்சிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதுலேருந்து கேள்வி வரும். சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு கொடுத்துட்டு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். தமிழகத்தின் பரப்பளவு 1,30,058 சதுர கிலோமீட்டர்கள் ஆகும். பரப்பளவில் இந்தியாவின் 11வது பெரிய மாநிலம் ஆகும் தமிழ்நாடு ஆகும். இந்தியாவின் நிலப்பரப்பில் சுமார் 4% தமிழகம் கொண்டுள்ளது. தமிழ்நாடு உருவான பொழுது 13 மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன. இந்த கேள்விக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற அனைத்து தகவலுமே சரிதான். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். தமிழ்நாடு நிலப்பகுதி 135 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்து சென்ற கோண்டுவானா நிலப்பகுதியின் ஒரு பகுதியாகும். காரணம், தமிழ்நாடு தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் அமைந்துள்ளது. இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலை பற்றிய கூற்றுகளை ஆராய்க. மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். வடக்கே நீலகிரி முதல் தெற்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மருதுவாழ் மலை வரை நீண்டுள்ளது. மலைத்தொடரின் உயரம் 2000 முதல் 3000 மீட்டர் வரை வேறுபடுகிறது. சுமார் 2500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த 3 பாயிண்டில் எது சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற எல்லா பாயிண்ட்டுமே கரெக்டு தான். அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கணவாய்களை ஆராய்க. கணவாய் அப்படின்னா கேப்புங்க. இந்த கேப் வழியாக ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு நம்ம போகலாம், சரிங்களா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கொடுத்துருக்கிற எல்லா கால்வாயுமே மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இருக்குது. பாலக்காட்டு கணவாய், செங்கோட்டு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், அச்சன் கோவில் கணவாய். இந்த 4 கணவாயும் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இருக்குது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான்.
அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா ஆகும். நல்லா கவனிங்க, தமிழ்நாட்டுடைய உயரமான சிகரம் தொட்டபெட்டா. அதுவே தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் ஆனைமலையில் இருக்கிற ஆனைமுடி. ஆனைமுடி எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. சரிங்களா? சரி, அடுத்து காரணத்தை பாருங்கள். நீலகிரி மலையில் 2637 மீட்டர் உயரமாக இந்த தொட்டபெட்டா சிகரம் அமைந்திருக்கு. இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். அடுத்து ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பொதிகை மலை சிவஜோதி பர்வத், அகத்தியர் மலை, தெற்கு கைலாயம் என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இங்கே வந்து அழைக்கப்படுகிறதுன்னு வந்திருக்குங்க. பொதிகை மலையில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் அமைந்துள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதாங்க. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. கிழக்கு தொடர்ச்சி மலை பற்றிய கூற்றுகளை ஆராய்க. கிழக்கு தொடர்ச்சி மலையை பற்றி கொடுத்துருக்காங்க. கூற்று: கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சி அற்ற குன்றுகளாகும். காரணம், இந்த மலையானது பல இடங்களில் வங்காள கடலில் கலக்கும் ஆறுகளால் பிரிக்கப்பட்டுள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரிதான், சரியான விளக்கம்தான். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. மலைகளை பற்றி கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஜவ்வாது மலை என்பது திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டங்களில் பரவியுள்ளது. கல்வராயன் மலை என்பது, இந்த கல்வராயன் மலை என்ற சொல்லானது தற்போது இருக்கிற பழங்குடியினர் அவங்களுடைய பண்டைய கால பேரான கரளர் என்ற சொல்லிலிருந்து வந்தது. சேர்வராயன் மலையானது உள்ளூர் தெய்வமான சேர்வராயன் பெயரிலிருந்து வந்தது. சேர்வராயன் மலையில் 1620 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள சோலைக்கரடு என்பது கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் அமைந்துள்ள உயரமான சிகரமாகும். இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிங்க. சரிங்களா? இந்த மலைகளை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. மலைகளையும் அது அமைந்திருக்கிற மாவட்டங்களையும் கொடுத்துருக்காங்க, நம்ம கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தா கரெக்டாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. கல்வராயன் மலை கள்ளக்குறிச்சியில் இருக்குது, செஞ்சி மலை விழுப்புரத்தில் இருக்குது, பச்சை மலை பெரம்பலூரில் இருக்குது, பொதிகை மலை தென்காசியில் இருக்குது, பழனி மலை திண்டுக்கல்ல இருக்குது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதாங்க. இந்த மலைகளை கொடுத்தும் பொருத்த சொல்லலாம். அடுத்து 10வது கேள்வி, தமிழ்நாட்டின் பீடபூமிகள் பற்றிய கூற்றுகளை ஆராய்க.
பீடபூமிகளை பற்றி 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். தமிழ்நாட்டில் உள்ள பீடபூமி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையே அமைந்துள்ளது. ஏறக்குறைய முக்கோண வடிவத்தில் சுமார் 60,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். இங்கே விடைன்னு பார்த்தா கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து 11வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கீழே பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பீடபூமியை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு நம்ம சொல்லணும். தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பாரமகால் பீடபூமியானது மைசூர் பீடபூமியின் ஒரு பகுதியாகும். கோயம்புத்தூர் பீடபூமியானது நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்துக்கு இடையே அமைந்திருக்கிறது. மோயார் ஆறு கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கிறது. மதுரை பீடபூமி மதுரை மாவட்டத்தில் காணப்படுகிறது. இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த மோயார் ஆறு இருக்கு இல்லையா, இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 12வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு நம்ம சொல்லணும். நீலகிரி பகுதியில் பல மலையிடை பீடபூமிகள் காணப்படுகின்றன. காரணம் சிகூர் பீடபூமி இங்கு அமைந்துள்ளது. இதுக்கான விடைன்னு பார்த்தா கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். நீலகிரி பகுதியில் மலைக்கு இடையே நிறைய பீடபூமி இருக்குது, அதில் ஒன்று தான் சிகூர் பீடபூமி. இங்கே விடைன்னு பார்த்தா இரண்டுமே சரிதான். அடுத்தது 13வது கேள்வி, காவிரி ஆற்றை பற்றிய கூற்றுகளை ஆராய்க. காவிரி ஆற்றை பற்றி 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். கர்நாடக மாநிலத்தில் கூர்க் மாவட்டத்தில் உள்ள பிரம்மகிரி குன்றுகளில் தலைக்காவிரி என்னும் பெயரில் உருவாகிறது. தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா ஆகியவற்றுக்கிடையே சுமார் 64 கிலோமீட்டர் தூரத்திற்கு எல்லையாக உள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல் என்னும் இடத்தில் நீர்வீழ்ச்சியை உருவாக்குறது. இதுக்கான விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதாங்க. இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதான். அடுத்து 14வது கேள்வி, கீழ்கண்ட தகவல்களை ஆராய்க. 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். கரூர் அருகிலுள்ள திருமுக்கூடல் என்ற இடத்தில் வலது கரையில் மேலும் 2 துணை ஆறுகளான அமராவதி மற்றும் நொய்யல் ஆறுகள் காவிரியுடன் இணைகின்றன. இந்த இடம் அகன்ற காவிரி என அழைக்கப்படுகிறது. இதுக்கான விடைன்னு பார்த்தா இரண்டுமே சரிதாங்க. அடுத்து 15வது கேள்வி, காவிரி ஆற்றை பற்றிய கூற்றுகளை ஆராய்க. காவிரி ஆற்றை பற்றி 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் காவிரி ஆறு 2 கிளையாக பிரிகிறது. வடகிளை குலேருன் அல்லது கொள்ளிடம் என்று அழைக்கப்படுகிறது. தென்கிளை காவிரி என அழைக்கப்படுகிறது. 16 கிலோமீட்டர் தொலைவிற்கு பாய்ந்த பின் 2 ஆறுகளும் ஒன்றாக இணைந்து ஸ்ரீரங்கம் தீவை உண்டாக்குகின்றன. நல்லா பாருங்க, ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது ஒரு தீவு, சரிங்களா? ஸ்ரீரங்கம் தீவை உருவாக்குது. காவிரி ஆற்று வலைப்பின்னல் தென்னிந்தியாவின் தோட்டம் என அழைக்கப்படுகிறது. இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்து தகவலுமே சரிதாங்க.
அடுத்து 16வது கேள்வி, கீழ்கண்ட நீர்வீழ்ச்சிகளை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீர்வீழ்ச்சிகளையும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. எந்த நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அது முக்கியங்க. கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி சேலத்தில் இருக்குது. பைக்காரா கேத்தரின் எல்லாம் நீலகிரியில் இருக்குது. ஆகாய கங்கை நாமக்கல்ல இருக்குது. குற்றாலம் வந்து தென்காசியில் இருக்குது. ஐயனார் வந்து விருதுநகரில் இருக்குது. கும்பக்கரை மற்றும் சுருளி தேனி மாவட்டத்தில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்தது 17வது கேள்வி, தென்மேற்கு பருவக்காற்று காலத்தை பற்றி ஆராய்க. தென்மேற்கு பருவக்காற்று காலத்தை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு நம்ம சொல்லணும். தமிழ்நாடு மழை மறைவு பிரதேசத்தில் உள்ளதால் மிக குறைவான மழை பெறுகிறது. இந்த பருவத்தில் மழைப்பதிவு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி செல்ல செல்ல குறைகிறது. கோயம்புத்தூர் பீடபூமி சராசரியாக 50 சென்டிமீட்டர் மழையை பெறுகிறது. மாநிலத்தின் கிழக்கு பகுதிகள் மிக குறைவான அளவில் மழை பெறுகின்றன. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அடுத்து 18வது கேள்வி, வடகிழக்கு பருவக்காற்று காலத்தை ஆராய்க. வடகிழக்கு பருவக்காற்று காலத்தை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். இந்த காற்றை பின்னடையும் பருவக்காற்று என்று அழைப்பர். இந்த பருவம் தமிழ்நாட்டின் மழைக்காலமாகும். தமிழ்நாட்டின் வருடாந்திர மழை அளவில் 48% இந்த பருவத்தில் கிடைக்கிறது. பொதுவாக இந்த பருவத்தில் வெப்பமண்டல சூறாவளிகள் உருவாகின்றன. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அனைத்துமே சரிதான். அடுத்து 19வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். வால்பாறைக்கு அருகில் உள்ள சின்னக்கல்லார் தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் பகுதியாகும். இந்தியாவின் 3வது அதிக மழை பெறும் பகுதியாக இது உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தா இரண்டுமே சரிதாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து 20வது கேள்வி, தமிழ்நாட்டின் மண் வளத்தை ஆராய்க. தமிழ்நாட்டுடைய மண் வளத்தை கொடுத்துருக்காங்க. 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். தமிழ்நாட்டில் காணப்படும் மண் வகைகளை 5 பிரிவாக பிரிக்கலாம். வண்டல் மண் ஆற்று படிவுகளால் உருவாகிறது. கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் உருவாகிறது. செம்மண் தமிழ்நாட்டின் மொத்த பரப்பில் 2/3 பங்கு பரவியுள்ளது. சரளை மண் அதில் உள்ள சத்துக்கள் நீரில் அடித்து செல்லப்படுவதால் உருவாகிறது. இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதாங்க. இங்கே இருக்கிற எல்லா தகவலுமே சரிதான். அடுத்து 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க. 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கரிசல் மண்ணை பற்றி கொடுத்துருக்காங்க. எது சரின்னு நம்ம சொல்லணும். கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் உருவாகிறது. இது ரீகர் மண் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மண்ணில் பருத்தி அதிகம் செழித்து வளரும். இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிங்க.
அடுத்து 22வது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். 1988 தேசிய வனக் கொள்கையின்படி பூமி பரப்பில் குறைஞ்சபட்சம் 1/3 பங்கு காடுகள் இருக்க வேண்டும். 2021 மாநில வன அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் உள்ள காடுகளின் பரப்பளவு 26,419 சதுர கிலோமீட்டர்கள். இதை சதவீதத்தில் சொல்லணும்னா மொத்த பரப்பளவில் 20.31% தான். சரிங்களா? அதாவது 33% காடு இருக்கணும், ஆனால் இருக்கிறது 20.31% தான் இருக்குது. இந்தியாவில் உள்ள காடுகளில் தமிழகத்தின் பங்களிப்பு 2.99% ஆகும். இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிங்க. அடுத்து 23வது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள சதுப்பு நிலங்களை ஆராய்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சதுப்பு நிலத்தை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். பிச்சாவரம் சதுப்பு நில காடு கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. 11 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. உலகில் இரண்டாவது பெரிய சதுப்பு நில காடாக உள்ளது. இங்கு அவிசீனியா மற்றும் ரைசோபோரா போன்ற தாவரங்கள் காணப்படுகின்றன. இதுக்கான விடைன்னு பார்த்தா எல்லா பாயிண்ட்டுமே சரிதாங்க. அடுத்து 24வது கேள்வி, மிதவெப்ப மண்டல மலைக்காடுகளை பற்றி ஆராய்க. மிதவெப்ப மண்டல மலைக்காடுகள் இதை பற்றி 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஆனைமலை, நீலகிரி மற்றும் பழனி மலைகளில் சுமார் 1000 மீட்டர் உயரத்தில் இந்த காடுகள் காணப்படுகின்றன. எந்த காடுகள்? மிதவெப்ப மண்டல மலைக்காடுகள் காணப்படுகின்றன. இந்த வகை காடுகள் சோலை காடுகள், அதாவது சோலாஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதாங்க, ரெண்டுமே சரிதான். அடுத்து 25வது கேள்வி, தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டங்களை வரிசைப்படுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா டேட்டா வேறு மாதிரி இருக்கும், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா காடு எங்கே அதிகமாக இருக்குன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குங்க. ஈரோடில் தான் அதிகமாக காடு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அதுக்கு அடுத்து திண்டுக்கல், அதுக்கு அடுத்து வேலூர், அப்புறம் நீலகிரி, அப்புறம் தருமபுரி. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சரியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டர் முக்கியம். இதை வந்து ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கூட கேட்டாங்க. சரிங்களா? அடுத்து 26வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, தமிழ்நாட்டில் 3 உயிர்கோள பெட்டகங்கள் அமைந்துள்ளன. காரணம், நீலகிரி, மன்னார் வளைகுடா, அகத்தியர் மலை ஆகியவை உயிர்கோள பெட்டகங்களாகும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரிதாங்க. அடுத்து 27வது கேள்வி, தமிழ்நாட்டில் ஏற்படும் பேரிடர்களை ஆராய்க. தமிழ்நாட்டில் நடக்கிற பேரிடர்களை பற்றி 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். தமிழ்நாடு 5 புயல் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் முதலமைச்சர், மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் மாவட்ட ஆட்சியர். இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதாங்க. அடுத்து 28வது கேள்வி, பின்வருவனவற்றை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். கூற்று: தமிழ்நாடு தென்மேற்கு பருவக்காற்று காலங்களில் அதிக மழை பெறுவதில்லை. காரணம், இது மேற்கு தொடர்ச்சி மலையின் மலை மறைவு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதாங்க. அடுத்து 29வது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க. கீழே பார்த்தீங்கன்னா நெல்லை பற்றி 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். தமிழ்நாட்டின் முக்கியமான உணவுப் பயிர் நெல் ஆகும். நெல் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் தமிழகம் 3ஆம் இடத்தை வகிக்கிறது. காவிரி டெல்டா பகுதி அதிக நெல் உற்பத்தி செய்யும் பகுதியாகும். இந்த பகுதி தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஆடுதுறை என்னும் இடத்தில் 1985 ஏப்ரலில் தொடங்கப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பாயிண்ட்டுமே சரிதாங்க. அடுத்து 30வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். இந்தியா 2018 திணை பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது. உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் FAO 2023 சர்வதேச திணைப்பயிர் ஆண்டாக அறிவித்தது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதாங்க. இந்தியாவுடைய திணை ஆண்டுன்னா 2018, அதுவே FAO அதனுடைய திணை ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2023. ஃப்ரெண்ட்ஸ், இது ரிப்பீட்டாக வர வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. போன எக்ஸாமில் கூட கேட்டாங்க, சரிங்களா? அடுத்து 31வது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை காண்க. 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். இந்தியாவில் அஸ்ஸாம் மாநிலத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு தேயிலை பயிரிடும் பரப்பளவு மற்றும் உற்பத்தியில் 2ஆம் இடம் வகிக்கிறது. தேயிலை உற்பத்தி செய்கிறதுல 2வது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம், அதாவது டான்டின்னு சொல்லுவாங்க, இந்த நிறுவனம் இந்தியாவில் கருப்பு வகை தேயிலை உற்பத்தியிலும் கலப்பு வகை தேயிலை உற்பத்தியிலும் முன்னணி வகிக்கும் நிறுவனங்களில் ஒன்றாகும். காஃபி உற்பத்தியில் கர்நாடகா மாநிலத்துக்கு அடுத்து தமிழகம் 2ஆம் இடம் வகிக்கிறது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்டுமே சரிதாங்க. அதாவது நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தேயிலை உற்பத்தியில் நம்ம 2வது இடத்துல இருக்கோம், காஃபி உற்பத்தியிலையும் 2வது இடத்துல தான் இருக்கோம். அடுத்து 32வது கேள்வி, கீழ்கண்ட தகவல்களை ஆராய்க. தமிழ்நாட்டுடைய கடற்கரையை பற்றி கொடுத்துருக்காங்க, 2 பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு கடற்கரை நீளம் 906.9 கிலோமீட்டர்கள் ஆகும். வேலூர் மாவட்டம் 10% உற்பத்தியுடன் உள்நாட்டு மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு தகவலுமே சரிதான். அடுத்து 33வது கேள்வி, தமிழ்நாட்டின் நீர் வளங்களை ஆராய்க. தமிழ்நாட்டின் நீர் வளங்களை பற்றி 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். தமிழ்நாடு இந்திய நீர்வளத்தில் 2.5% பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் 17 ஆறுகள் உள்ளன. தமிழ்நாட்டில் 81 நீர்த்தேக்கங்கள் உள்ளன. மேட்டூர் அணை இந்தியாவின் மிக பழமையான அணைகளில் ஒன்றாகும். பவானிசாகர் அணை நாட்டின் மண் கல் கலவையால் கட்டப்பட்ட மிகப்பெரிய அணைகளுள் ஒன்றாகும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பாயிண்ட்டுமே சரிதாங்க. அடுத்து 34வது கேள்வி, முல்லை பெரியாறு அணையை பற்றி ஆராய்க. 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். முல்லை பெரியாறு அணை 1895இல் கட்டப்பட்டது. கேரளாவில் தேக்கடி மலையில் உருவாகும் பெரியாறு அப்படிங்கிற ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்டுமே சரிதான். முல்லை பெரியாறு அணை எப்போ கட்டப்பட்டது? 1895இல் கட்டினாங்க. தேக்கடி மலையில் உருவாகக்கூடிய பெரியார் ஆற்றுடைய குறுக்கே வந்து கட்டினாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து 35வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கீழே பார்த்தீங்கன்னா கனிம வளங்களை கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கனிம வளம் எந்தெந்த மாவட்டங்களில் கிடைக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. பழுப்பு நிலக்கரி நெய்வேலியில் கிடைக்குது. இரும்பு சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கஞ்சமலையிலையும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற கவுதி வேடியப்பன் மலையிலையும் கிடைக்குது. ஜிப்சம் திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் கிடைக்குது. இல்மனைட், ரூட்டைல் இந்த ரெண்டுமே கன்னியாகுமரி கடற்கரையில் இருக்கிற மணல் பரப்பில் கிடைக்குது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இல்மனைட், ரூட்டைல் இந்த ரெண்டையும் பார்த்துக்கோங்க, இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 36வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். தமிழ்நாட்டில் உள்ள ஈரோடு கைத்தறி, விசைத்தறி மற்றும் ஆயத்த ஆடைகளின் விற்பனைக்கு புகழ்பெற்றது. கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் மற்றும் சேலம் மாவட்டங்கள் நெசவு தொழில் மூலம் மாநில பொருளாதாரத்துக்கு முக்கிய பங்களிக்கின்றன. இந்த பகுதி தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அடுத்து 37வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. பட்டை பற்றி 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். நாட்டின் பட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு 4வது இடத்தை வகிக்கிறது. சேலம் மாவட்டம் வெண்பட்டுக்கு புவிசார் குறியீடு பெற்றது. ஆரணி மற்றும் காஞ்சிபுரம் பட்டுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளன. அடுத்து இன்னொரு பாயிண்ட் இருக்கும், பார்த்துக்கோங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா கோராப்பட்டுக்கு வந்து புகழ்பெற்றதாக இருக்கும். சரிங்களா? அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து 38வது கேள்வி, தோல் உற்பத்தியை பற்றி ஆராய்க. தோல் உற்பத்தியை பற்றி 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். நாட்டின் தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் வேலூர் மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் ஆய்வகம் சென்னையில் அமைந்துள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்டுமே சரிதாங்க. அடுத்து 39வது கேள்வி, காகித தொழில் பற்றி ஆராய்க. காகித தொழில் பற்றி 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். கரூர் மாவட்டத்தில் இருக்கிற புகழூரில் தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம் அமைந்துள்ளது. தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம் உலகளவில் திறன் படைத்த ஆலைகளுள் ஒன்றாகும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்டுமே சரிதான். இந்த இடத்த பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டத்தில் புகழூர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்து TNPL அப்படிங்கிற நிறுவனம் இருக்குது. அடுத்து 40வது கேள்வியை பாருங்கள். புவிசார் குறியீடுகளை பொறுத்துக. புவிசார் குறியீடுகளை பற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே கேட்கவும் சான்ஸ் இருக்குது, சரிங்களா? மாவு அரைக்கும் இயந்திரம், இதுக்கான புவிசார் குறியீடு பெற்ற இடம் கோயம்புத்தூர். சுங்கடி சேலைக்கான புவிசார் குறியீடு பெற்றது மதுரை. மலைவாழைனா சிறுமலை, தேங்காய்னா ஈத்தாமொழி, வெண்கல சிலைகள் அப்படின்னா சுவாமிமலை, ஓவியங்கள் அப்படின்னா தஞ்சாவூர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து 41வது கேள்வி, தமிழ்நாட்டின் சிமெண்ட் தொழில் பற்றி ஆராய்ச்சி செய்க. தமிழ்நாட்டின் சிமெண்ட் தொழிலை பற்றி 2 பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். சிமெண்ட் தொழிலகம் பொருளாதார மந்த நிலையிலும் உற்பத்தி மற்றும் நுகர்வில் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. இந்தியா சிமெண்ட் உற்பத்தியில் உலகில் 2வது இடத்தை வகிக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 பாயிண்ட்டுமே போன எக்ஸாமில் வந்த பாயிண்ட்டுங்க, அப்படியே கேட்டிருந்தாங்க, சரிங்களா? சிமெண்ட் உற்பத்தியில் இந்தியா 2வது இடத்துல இருக்குது. அடுத்து 42வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். இந்தியாவில் மக்கள் அடர்த்தியில் தமிழகம் 12வது இடத்தில் உள்ளது. மக்களுடைய அடர்த்தியில் 12வது இடத்தில் இருக்குது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தேசிய சராசரி மக்கள் அடர்த்தி 382 ஆகும். நீலகிரி மாவட்டத்தில் குறைந்த அளவு மக்கள் அடர்த்தி பதிவாகியுள்ளது. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 288 பேர் தான் இருக்காங்க. சென்னையில் மக்கள் அடர்த்தி அதிகமாக உள்ளது. ஒரு சதுர கிலோமீட்டரில் 26,553 பேர் இருக்காங்களாம். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து 43வது கேள்வி, தமிழ்நாட்டின் பாலின விகிதங்களை ஆராய்க. தமிழ்நாட்டுடைய பாலின விகிதங்களை பற்றி 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். பாலின விகிதம் என்பது 1000 ஆண்களுக்கு உள்ள பெண்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டம் 1041உடன் முதலிடம் வகிக்கிறது. தமிழ்நாட்டில் குறைவான பாலின விகிதம் எங்கே இருக்குன்னா தருமபுரியில் தான் இருக்குதுங்க. 946 பேர் இருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பாயிண்ட்டுமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலின விகிதம் இதை வந்து தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து 44வது கேள்வி, தமிழ்நாட்டின் கல்வி அறிவை காண்க. 2 பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் அதிக அளவில் கல்வி விகிதத்தை கொண்ட மாவட்டமாக உள்ளது. தருமபுரி மாவட்டம் மிக குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாவட்டமாக உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்டுமே சரிதான். கல்வி அறிவில் கன்னியாகுமரி மாவட்டம் தான் ஃபஸ்ட் இடம், தருமபுரி மாவட்டம் வந்து கடைசி இடம். அடுத்து 45வது கேள்வி, தமிழ்நாட்டின் சாலை போக்குவரத்தை ஆராய்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சாலை போக்குவரத்தை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை 44 ஆகும். இது ஒசூரில் இருந்து கன்னியாகுமரி வரை 627.2 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. தமிழ்நாட்டில் மிக குறைந்த நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை 785 ஆகும். இது மதுரையிலிருந்து துவரங்குறிச்சி வரை செல்கிறது.
இதுக்கான விடைன்னு பார்த்தா எல்லாமே சரிதான். அதாவது தமிழ்நாட்டுடைய நீளமான தேசிய நெடுஞ்சாலைனா 44, குறைவான நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை 785. அடுத்து 46வது கேள்வி, தமிழ்நாட்டின் ரயில்வே போக்குவரத்தை காண்க. ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. தெற்கு ரயில்வேயின் தலைமையகம் சென்னையில் உள்ளது. மெட்ரோ ரயில் அமைப்பு மே 2017 முதல் பாதாள ரயில் இயக்கத்துடன் விரிவாக்கம் செய்து வருகிறது. இங்கே விடைன்னு பார்த்தா ரெண்டு பாயிண்ட்டுமே சரிதாங்க. அதாவது 2017 மே மாதம் முதல் பாதாள ரயில் திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. தெற்கு ரயில்வேயின் தலைமையகம் சென்னையில் தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து 47வது கேள்வி, தமிழ்நாட்டின் வான்வழி போக்குவரத்துகளை ஆராய்க. 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். தமிழ்நாட்டில் 4 முக்கிய சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன. சென்னை சர்வதேச விமான நிலையம் இந்தியாவின் 3வது பெரிய விமான நிலையமாக உள்ளது. கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி ஆகிய இடங்களில் பன்னாட்டு விமான நிலையங்கள் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து 48வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. சரி, ஓகே. 48வது கேள்வியை பாருங்கள். தமிழ்நாட்டின் நீர்வழி போக்குவரத்தை ஆராய்க. நீர்வழி போக்குவரத்தை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். சென்னை, எண்ணூர் மற்றும் தூத்துக்குடி ஆகியவை தமிழ்நாட்டில் 3 முக்கிய துறைமுகங்களாகும். நாகப்பட்டினம் இடைநிலை துறைமுகமாகும். தமிழ்நாட்டில் 15 சிறிய துறைமுகங்கள் உள்ளது. சென்னை துறைமுகம் சரக்கு பெட்டகங்களை கையாளும் நாட்டின் 2வது பெரிய துறைமுகமாகும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்டுமே சரிதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 48 கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி புவியியலில் இன்னும் நிறைய கேள்வி இருக்குது. அதையெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோ கூடிய விரைவில் வரும், சரிங்களா? அடுத்த வீடியோ ரெடி பண்ணோடனே நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. பாலிட்டி சம்மந்தமாக நம்ம நிறைய ரிவிஷன் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதை பார்த்துருங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.